விட்டாங்க. எல் கோபாலகிருஷ்ண ஐயர் காஷ்மீர்ல இருந்து நான் வந்துட்டு இருக்கேன். சைக்கிள் யாத்திரால இருந்து வந்துட்டு இருக்கேன். 14 மாதம் ஆச்சு இங்கே வரத்துக்கு. எனக்கு 14 மாதம் ஒவ்வொரு கோலாக தரிசனம் பண்ணிட்டு வரேன். காஷ்மீர்லேருந்து ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தான் பார்டருக்கு, இந்தியாவுக்கு பார்டரு புஞ்சி சொல்லி ஒரு ஊருக்கு, ஸ்ரீநகர் மாவட்டத்தில் வந்து ஸ்ரீகோட்டின்னு சிவங்கோவில் இருக்குது. காட்டுக்குள்ளே, பெரிய காட்டுக்குள்ளே சிவங்கோவில் இருக்குது. ஸ்ரீநகர்ல இருந்து ஒவ்வொரு கோலாக தரிசனம் பண்ணிட்டு வரேன். ஸ்ரீகோட்டின்னு ஸ்ரீகோட்டி, வைஷ்ணோ தேவி, பத்ரிநாத், கேதார்நாத், யமுனோத்ரி, கங்கோத்ரி, உத்தரகாஷி, குப்தகாஷி, உத்தரகாஷி, குப்தகாஷி எல்லா கோவில் தரிசனம் பண்ணிட்டு, அமிர்தசர் கோல்டன் டெம்பிள் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு, அயோத்தியா ராமர் டெம்பிள் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு, காஷி விஸ்வநாதேஸ்வர், காஷி, பிரயாக்ராஜ், இலாபாத், மதுரா, பிருந்தாவன், ஆக்ரா, அலிகார், மும்பை, பூனா, நாசிக், திரியம்பகேஸ்வர், சிரிடி எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு, இந்த பக்கம் வந்து கர்நாடகா வந்து அஷ்டவிநாயகர் தரிசனம் பண்ணியாச்சு. கர்நாடகா அஷ்டவிநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து இப்படி வந்து கர்நாடகா, அப்படியே வந்து இப்படி வந்து கர்நாடகா சிவசைலம், மந்த்ரல்யா, ஆலூர், குண்டுகள், கூட்டி எல்லாம் சாமி தரிசனம் பண்ணிட்டு, இந்த சைடில் வந்து விசாகப்பட்டினம், ராஜமந்திரி, சிவசைலம் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு, இந்த பக்கம் வந்து குருவாயூர், கொச்சின், எர்ணாகுளம் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு, இந்த பக்கம் வந்து திருவண்ணாமலை, வேலூர், பழனி, பழமுச்சோராலு, மானாமதுரை எல்லாம் கோவில் தரிசனம் பண்ணிட்டு வரேன். வேலூர் கோல்டன் டெம்பிள், கபாலீஸ்வர், காஞ்சிபுரம் எல்லாம் தரிசனம் பண்ணேன். இந்த பக்கம் வந்து திருச்செந்தூர் சங்கரன்கோயில், எட்டயாபுரம் பெருமா கோயில், சிவன் கோவில். அப்படி வந்து இந்த பக்கத்தில் வந்து மானூர்லேருந்து திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், காமாட்சி மீனாட்சி அம்மன் கோவில், நெல்லையப்பர் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு, இந்த பக்கத்துல இருந்து திருநெல்வேலியிலேருந்து நேரம் நாங்குநேரி பெருமா கோவில், 2 நாள் ஹால்ட்டு பெருமா கோவில், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவைகுண்டம், நத்தம், வன திருப்பதி, நவ திருப்பதிலாம் தரிசனம் பண்ண, திருச்செந்தூர் கோவில், ஸ்ரீவைகுண்டம் எல்லாம் திருச்செந்தூர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாசாமி, தென்மலை முருகன் கோயில், கேரளா சாமி, தென்மலை முருகன் கோயில் கேரளாக்கு பார்டரில் இருக்கு. திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோவில், காயங்குளம் எல்லாம் தரிசனம் பண்ணி, தென்மலை தென்காசி சிவன் கோவில், செங்கோட்டை கோவில், குற்றாலம் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு, பொட்டல்புத்தூர், கடையம், ஆழ்வார்குறிச்சி சிவன் கோவில், சேர்மாதேவி சிவன் கோவில், உப்புள்ள நாயகி சிவன் கோவில் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு, அப்போ அம்பா சமுத்திரம் சிவன் கோவில், கடலைக்குறிச்சி எல்லாம் தரிசனம் பண்ணி, திருநெல்வேலி வள்ளியூர் முருகன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு, இப்போ போகிறது வந்து பணக்குடி முருகன் கோயில் சிவன் கோவில்லாம் இருக்குது, தரிசனம் பண்ணிட்டு கன்னியாகுமரி போகிறேன். இப்போ பணக்குடி போய் கன்னியாகுமரி, நான் வள்ளியூர் முருகன் கோயில் கேட் வாசல்ல இருந்து தரிசனம் ஆயாச்சு, நல்லா தரிசனம் பண்ணினேன். இப்போ போயிட்டு இருக்கேன். பெருமா கோயில் தரிசனம் ஆயாச்சு, வள்ளியூர் பெருமா கோவில் எல்லாம் தரிசனம் பண்ணியாச்சு, சிவன் கோயிலும் தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன். வள்ளியூர் பெருமா கோயில், சிவன் கோயிலாம் தரிசனம் பண்ணியா, நைட்டு ஹால்ட் தான் பெருமா கோயிலில் தான் ஹால்ட் பண்ணினேன். தரிசனம் பண்ணிட்டு எல்லாம் குளிச்சுட்டு முருகன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன். பண்ணி முடிச்சாச்சு. கேட்டுக்கு வெளில இருந்து பேசிட்டு இருக்கேன். சைக்கிள் யாத்திரையில் வந்துட்டு இருக்கேன். 14 மாதம் ஆச்சு. காஷ்மீர்ல இருந்து வரேன். எல் கோபாலகிருஷ்ண ஐயர் என் பேர் வந்து கோபாலகிருஷ்ணன். திருநெல்வேலி தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன். வள்ளியூர் பெருமா கோயில், சிவன் கோயிலாம் தரிசனம் பண்ணியா, நைட்டு ஹால்ட் தான் பெருமா கோயிலில் தான் ஹால்ட் பண்ணினேன். தரிசனம் பண்ணிட்டு எல்லாம் குளிச்சுட்டு முருகன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன். பண்ணி முடிச்சாச்சு. கேட்டுக்கு வெளில இருந்து பேசிட்டு இருக்கேன். சைக்கிள் யாத்திரையில் வந்துட்டு இருக்கேன். 14 மாசம் ஆச்சு. காஷ்மீர்ல இருந்து வரேன். எல் கோபாலகிருஷ்ண ஐயர். என் பேர் வந்து கோபாலகிருஷ்ணன், திருநெல்வேலி பிராமணன், ஆழ்வார்குறிச்சிக்காரன். எனக்கு பிறந்த ஊர் வந்து தென்காசி. சைக்கிள் யாத்திரால வந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு க்ஷேத்திர யாத்திரா பண்ணினா கங்கா, ஜமுனா, கோதாவரி, சரீர சுத்தம் ஆத்மா ஸ்நானம், ஒவ்வொரு காவேரி வாய்க்கால் எல்லாம் தரிசனம் பண்ணி ஸ்நானம் பண்ணிட்டு வரேன். அந்த பக்கம் ஏரியா மாவட்டத்துல இருந்து ப்ளூடூத் ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. மேப் ரூட்டோட வரேன். ஹைவே பைபாஸை நானே சமைச்சு சாப்பிட்றேன். கறி அடுப்பு இருக்கு, அரிசி, சிறுபருப்பு, உப்பு, புளி, கடுகு, மிளகாத்தூள், மிளகு, ஜீரகம், 5 star hotel, luxury hotel, Pradhan Mantri hotel, VIP hotel, Congress hotel, BJP hotel எல்லாம் சாப்பிட மாட்டேன். நானே சமைச்சு சாப்பிடுவேன். சில நாள் காட்டில் தண்ணி கூட இருக்காது. 8-8 நாள் 10-10 நாள் சாப்பிட மாட்டேன். வெறும் பட்னியாக கிடந்து சைக்கிள் ஓட்டின்னு ஒவ்வொரு க்ஷேத்திரமா தரிசனம் பண்ணிட்டு 12 நாடு வந்திருக்கேன். மேப்பை பார்த்து 12 நாடு இந்த நாட்டுல இருந்து வந்திருக்கேன். ஜம்மு காஷ்மீர் 8-8 நாள் 10-10 நாள் சாப்பிட மாட்டேன். வெறும் பட்னியாக கிடந்து சைக்கிள் ஓட்டின்னு ஒவ்வொரு க்ஷேத்திரமா தரிசனம் பண்ணிட்டு 12 நாடு வந்திருக்கேன். மேப்பை பார்த்து 12 நாடு இந்த நாட்டுல இருந்து வந்திருக்கேன். ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து புஞ்சி சொல்லி இதோ இருக்கு. இந்த இடத்துல இருக்க புஞ்சி ஊர். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து புஞ்ச் இதோ இருக்கு. புஞ்ச் புஞ்ச் இந்த ஊர்ல இருந்து ஒவ்வொரு கோலா தரிசனம் பண்ணிட்டு இப்ப கீழே இறங்குற விரல் மாட்டுல நிக்கிறேன். இப்ப நாங்குநேரி எல்லாம் தரிசனம் ஆயாச்சு. இப்ப கன்னியாகுமரி போயிட்டு இருக்கேன், பனக்குடி போயிட்டு இருக்கேன். வள்ளியூர் முருகன் கோயில்ல இருந்து பேசுறேன். 14 மாசம் ஆச்சு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா.